ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராயிருப்பார். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சைக் கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவக்கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் ஆசி பெற்றவராயிருப்பார்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடல் எங்கிருந்து வருகிறது என்று சொல்லி கேட்டால் இரண்டு விதமாக பதில் சொல்லலாம். முதலாவது என்ன என்று பார்க்கிற பொழுது 117வது திருப்பாடலுடைய தொடர்ச்சியாக அதிலிருந்து ஓடி வருகிறது என்று சொல்லலாம். இன்னும் அதற்கு மேலே ஒரு படி சொல்ல வேண்டும் என்று சொன்னார், தெளிவாக புரிந்து கொள்ளுகிற விதமாக இதை சொல்ல வேண்டும் என்றால், மகா ஞானத்தின் மொழி என்கிற திருப்பாடல் 119 வருகிறது என்று கூட சொல்லுகிற அளவிற்கு இந்த திருப்பாடலானது அப்படி ஒரு தொடர்புடைய பாடலாக இருக்கிறது. இந்த பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக இவை அனைத்தையும் சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த திருப்பாடலை இயேசு கிறிஸ்து உபயோகப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுகிற அளவிற்கு இருக்கிற வார்த்தைகள் இயேசுனுடைய போதனைகளும் ஒன்றாக இணைந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். பேறு பெற்றவர் என்கிற மத்தேயு எழுதிய நற்செய்தி 5வது அதிகாரம் 1 முதல் இருக்க இறை வார்த்தைகளை படிக்கிற பொழுது பேறு பெற்றவர், பேறு பெற்றவர், பேறு பெற்றவர் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். இந்த இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்புடையதாக இருக்கிறது. இதிலிருந்து அது வந்ததா, அதிலிருந்து இது வந்ததா என்று நாம் யோசிக்க வைக்கிற அளவிற்கு இந்த இறை வார்த்தைகள் மிக தெளிவாக ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக மிக அருமையான பாடலாக இருக்கிறது. இந்த பாடலுடைய அம்சம் என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது, கடவுளுக்கு பயப்பட வேண்டும், அதுவும் முழுமையாக கீழ்ப்படுகிறவன், முழுமையாக கடவுளுக்கு உண்மையாக இருக்கிறவன், கடவுளுக்கு முழுமையாக தன்னையே அர்ப்பணிக்கிறவன் என்று சொல்லி இந்த பாடலை அருமையாக பிரித்து பார்க்கலாம். அப்படி தன்னையே முழுமையாக அர்ப்பணிக்கிறவனுக்கு என்ன இருக்கிறது என்று சொன்னால், அவனுடைய மனதில் கவலை இல்லை, அவனுடைய மனதில் ஆசை இல்லை, அவனுடைய மனதில் விசுவாசமற்ற தன்மை இருக்காது. முழு விசுவாசத்தோடு அவன் இருக்கிறான். மன அழுத்தங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவன் கீழ்ப்படுகிறான் கடவுளுக்கு என்பதுதான். இன்னைக்கு எத்தனையோ பேர் சொன்ன டிப்ரெஷன் இருக்கிறேன், மன அழுத்தத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அவர்கள் படிக்க வேண்டிய ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற, கவலையிலிருந்து விடுதலை கொடுக்கிற, ஆசையிலிருந்து விடுதலை கொடுக்கிற, விசுவாசமற்ற தன்மை, எப்பொழுதெல்லாம் நம்முடைய விசுவாசம் ஆட்டம் காண்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் இதை படிக்கிற பொழுது உண்மையிலேயே அவன் கீழ்ப்படிந்தவனாக மகிழ்ச்சியாக மாறுவான் என்பதை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். எனவேதான் இயேசுவும் இதை பயன்படுத்தி அவர் போதித்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம். இறைவனின் ஆசி பெற்றவர்களாக அவர் இருக்க வேண்டும். அவரது வேலையில் திருப்தியை கண்டடைய வேண்டும். மற்றொரு அம்சம் என்னன்னா, கடவுளுடைய வேலையில் நாம் திருப்தியை காண வேண்டும். நம்முடைய சொந்த வேலைகளை செய்வதில் மன அமைதியை காண வேண்டும், சந்தோஷத்தை காண வேண்டும், அதில் நாம் ஒரு திருப்தியை காண வேண்டும். அப்படி யாரெல்லாம் காண்கிறார்களோ அவர்களுடைய மனைவி எப்படி இருப்பார், அவருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. ஒரு ரபி மிக அருமையாக இந்த திருப்பாடல் எடுத்து சொல்லுகிற பொழுது சொல்லுவார், என் மனைவி என்று அழைக்க மாட்டேன், காரணம் கடவுளுக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். என் வீடு என்று நான் அழைக்க மாட்டேன் என்று சொன்னால் அது கடவுளிடமிருந்து நான் பெற்றுக்கொண்டதாக இருக்கிறது. என் குழந்தைகள் தங்கியிருக்கும் வீடு ஆண்டவரால் ஆசிர்வதிக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்படி அந்த குழந்தைகளை, அந்த குடும்பத்தை அவர் ஆசிர்வதிக்கிறார். தன்னுடைய மனைவியை, தன்னுடைய பிள்ளைகளை, என்னை கடவுள் ஆசிர்வதித்திருக்கிறார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெளிவாக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் சுட்டி காட்டுகிறார். ஒவ்வொரு வீட்டின் தலைவனும் மகிழ்ச்சியோடு பாடுகிற ஒரு திருப்பாடலாக இது இருக்க வேண்டும். குழந்தைகள் என்று சொல்லி பார்க்கிற பொழுது ஏன் அந்த குழந்தைகள் ஒலிவ கன்றுகள் என்று சொல்லி ஒலிவ கன்றுகளை போன்று இருப்பார்கள் என்று சொன்னால், அந்த ஒலிவ கன்றுகள் எந்த ஒரு நாற்றங்காலாக இருந்தாலும் சரி, அது பக்குவமாக தயாரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வளர்த்து அது எடுத்து நட்டு வைக்கப்பட வேண்டும். அப்பொழுது அது மிகுந்த பலனை கொடுக்கும். அதுதான் ஒலிவக்கன்று. எல்லா கன்றுகள் மரக்கன்றுகளுக்கும் அதுதான். அதே ஒன்றுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கும். நாம் தெளிவாக பார்த்து அவர்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்கள் ஒரு இடத்திலே நட்டு வளர்த்தெடுத்து பலன் கொடுக்கிற அளவிற்கு நாம் வளர்க்க வேண்டும் என்பதை இது சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி என்றால் எந்த அளவிற்கு நீங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறீர்கள், எந்த அளவிற்கு உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கிறீர்கள், எந்த அளவிற்கு உங்கள் குடும்பத்தை வளர்த்தெடுக்கிறீர்கள், எந்த அளவிற்கு உங்கள் ஞானத்தை வளர்த்துக் கொள்கிறீர்கள், எந்த அளவிற்கு உங்களுடைய தெய்வ பயத்தை வளர்த்து கொள்கிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். அதுதான் ஒரு குடும்ப உணர்வாக இருக்கிறது. மகிழ்ச்சியான குடும்பம் என்று நாம் எதை சொல்லுகிறோம்? வெளியில நல்லா சிரிச்சுட்டு நல்லா 32 பல்லும் தெரியுற மாதிரி ஆஹான்னு கத்துனா சிரிச்சா அது மகிழ்ச்சி அல்ல. மாறாக அது மகிழ்ச்சியான குடும்பம் அல்ல. மாறாக ஆசிர்வதிக்கப்பட்ட குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பம், புனிதமான குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், நண்பர்களால் உதவி செய்யப்படுகிற குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பம், ஆண்டவர் வழி நடத்துகிற குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பம், ஆண்டவருடைய பிரசன்னம் தங்கியிருக்கிற குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பம், ஆண்டவரிடம் குடும்பமாக ஒன்று கூடி ஜெபிக்கிற குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் அவர்கள் கடவுள் வேண்டுவதை விட்டு விடுவதில்லை. எனவேதான் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எந்த அளவிற்கு நீங்கள் பேறு பெற்றவர்கள், கடவுளிடமிருந்து எந்த அளவிற்கு ஆசி பெற்றிருக்கிறீர்கள், கடவுளிடமிருந்து எந்த அளவிற்கு உதவி பெற்றிருக்கிறீர்கள் என்று நினைத்து பாருங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், முழுமையாக ஆசீர்வதித்திருக்கிறார். காரணம், நீங்கள் தெய்வ பயத்தோடு உங்கள் பிள்ளைகளை வளர்த்திருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு கவலை இல்லை, ஆசை இல்லை, விசுவாசம் குறைபடுவதில்லை, உங்கள் விசுவாசம் தளர்ந்து போவதில்லை. எனவே நீங்கள் கீழ்ப்படுகிற மக்களாக, கடவுளுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கிற மக்களாக, கடவுளுக்கு உண்மையான மக்களாக வாழ முயற்சி செய்யுங்கள். மகா ஞானம் கடவுளாக இருந்து உங்களை வழிநடத்தும். எனவே ஞானம் கடவுளிடமிருந்து வருகிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் பேறு பெற்ற தனத்தை எங்கள் மீது நிறைவாய் பொழிகிறீர் சாமி. நாங்கள் தைரியத்தோடு எல்லா காரியங்களும் செய்து வாழ்கிற ஆற்றலை எங்களுக்கு நிறைவாய் தந்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே எங்களுக்கு நிறைவேற்றி தந்தருள்வீராக. ஆமேன்.